அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரையில் அல் பையினா ஸ்கூல் சார்பாக ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசுவினுடைய சாராம்சம் குறித்து நம்முடைய சிந்தனைகளை அமைத்துக் கொள்கின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படுகிறது. இன்றைக்கு 23ஆம் நாள், 23ஆம் ஜுசுவிலே இருந்து சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த 23ஆம் ஜுசு வமாலியா என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஜுசுவிலே சூரத்து யாசினுடைய நிறைவு பகுதியும் சூரத்து சாஃபாத்தினுடைய முழுமையும் சூரத்து சாதுடைய முழுமையும் சூரத்து ஜும்ராவுடைய 31 வசனங்களும் உள்ளடக்கிய நிலையிலே இந்த ஜுசு அமையப்பெற்றிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த ஜுசுவினுடைய துவக்கத்திலே ஒரு வரலாற்று பின்னணியை எடுத்து சொல்கிறான். நபிமார்கள் அந்தாக்கியா என்ற ஒரு ஊரை, அந்த ஊர் மக்களை சீர்திருத்தம் அடைய செய்வதற்காக வேண்டி 3 நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அந்த 3 நபிமார்களையும் அந்த சமுதாய மக்கள் ஏற்க மறுத்தார்கள். அந்த வேளையிலே தஜ்ஜர் என்கின்ற ஒரு பணி செய்து வந்த ஹபீப் என்கின்ற ஒருவர், ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நீங்கள் நல்வழி பெற வேண்டாமா? நல்ல விஷயங்களைத்தானே சொல்லி நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள், ஏன் செபிசாய்க்க மறுக்கிறீர்கள் என்று அந்த மக்களிடத்திலே அறிவுறுத்திய போது அந்த ஹபீப் தஜ்ஜர் இவரை அந்த மக்கள் கல்லால் அடித்தும் காலால் மிதித்தும் கொன்று விடுகிறார்கள். மிக கொடூரமான முறையிலே இந்த கொலை அமையப்பெற்றது. நல்லதை சொன்னதற்காக வேண்டி அதை ஏற்க மறுக்காமல் போயிருந்தால் ஒன்றுமில்லை. நல்லதை சொல்லி அறிவுறுத்திய ஒருவரை அடித்து கொடூரமாக கொலை செய்தார்கள்.
ஆனால் அவர் அவ்வளவு வேதனைகளையும் பொறுத்து கொண்டு, இப்படியெல்லாம் நீங்கள் பாவம் இழைக்காதீர்கள், நல்லதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், மேலும் மேலும் உங்களை நீங்கள் குற்றவாளிகள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்றெல்லாம் எவ்வளவோ அந்த அடிகளையும் வலிகளையும் தாங்கிக் கொண்டு அவர் சொல்லி அந்த மக்கள் கொஞ்சம் கூட செவிசாய்க்கவில்லை. இந்த வேளையிலே அவர் அந்த மக்களால் கொல்லப்பட்டு உயிர் போய்விடுகிறது. அல்லாஹு தாலா அவரை பார்த்து சொன்னான், சொர்க்கத்திற்குள்ளே நீங்கள் நுழையுங்கள் என்று. ஒரு சமுதாயத்திற்கு நல்லதை எடுத்துச் சொல்லியதற்காக வேண்டி அடித்து கொல்லப்பட்ட உங்களுக்கு சொர்க்கம் கிடைத்திருக்கிறது, சொர்க்கத்திற்குள்ளே நுழையுங்கள் என்று அவரை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்ற போது அவர் மிக தெளிவான முறையிலே, அல்லாஹ் என்னை சொர்க்கத்திற்குள்ளே நுழைய சொல்லிவிட்டானே, இது பற்றி என்னை இந்த அளவிற்கு கொடூரமான முறையிலே அடித்து கொன்றார்களே, அவர்கள் இது பற்றி அறிய வேண்டாமா? கைலதுகுலில் ஜன்னா, சொர்க்கத்திற்குள்ளே நுழையுங்கள் என்று சொன்னபோது, கால யாலைத்த கௌமி யாலமூன், என் இறைவன் என்னை சொர்க்கத்திற்குள்ளே நுழைய சொல்லிவிட்டான், அந்தோ என் சமுதாயமே இதை அறிய வேண்டுமே, என் சமுதாய மக்கள் எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த நற்பெயர் குறித்து அறிய வேண்டுமே, நான் சொன்னது உண்மைதான், அவர்களை உண்மையிலேயே நான் நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் அப்படி அறிவுறுத்தினேன், நான் உண்மையாளன், பொய்யன் இல்லை என்ற இந்த விஷயத்தையும், இப்படியெல்லாம் அந்த சமுதாய மக்களுக்கு மத்தியிலே நல்ல விஷயங்களை எடுத்துச் சொன்னதனால் அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தந்திருக்கிறான் என்கின்ற செய்தியையும், பிமா கஃபரலி ரப்பி வஜஅலனி மினல் முக்கரமீன், என்னுடைய ரட்சகனாகிய அல்லாஹு தாலா எனக்கு வழங்கிய மன்னிப்பையும் என்னை கண்ணியமானவர்களில் ஒருவராக ஆக்கியதையும் என் சமுதாய மக்கள் அறிய வேண்டுமே என்று தன்னுடைய ஆதங்கத்தை அந்த அடியார் சொல்லிய செய்தியை இந்த வரலாறு வாயிலாக அல்லாஹு தாலா உலகத்திற்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறான். ஆக நல்லவர் ஒருவர் வாழ்ந்தார், நல்ல விஷயங்களை சொன்னார். ஆனால் அப்படிப்பட்ட நல்லவரை கொன்று அந்த கொன்றவர்கள் தன்னை கொன்றுவிட்டார்களே என்ற நிலையிலும் கூட அவர்கள் கடைசி வரைக்கும் மனமாற்றமடையாமல் போய்விட்டார்களே. நான் சொல்வது உண்மை, என்னுடைய ரட்சகன் எனக்கு சொர்க்கத்தை எல்லாம் தந்திருக்கின்றானே, இதையெல்லாம் வைத்து இனிமேலாவது அந்த மக்கள் நேர்வழி பெற வேண்டாமா? தன்னுடைய உயிர் போனாலும் உயிரை போக்கினார்களே, துன்புறுத்தினார்களே, அவர்களுக்கு நல்வழி கிடைக்க வேண்டும் என்று அவர் சொன்ன ஆதங்கத்தை தான் இந்த செய்திகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அல்லாஹு தாலா அவரை சொர்க்கத்திற்குள்ளே நுழைவீராக என்று சொன்னான். அவர் சொர்க்கத்திற்குள்ளே நுழைந்தார். அவருக்கு சொர்க்கத்தில் உணவளிக்கப்படுகிறது. இவ்வுலகில் அவருக்கு ஏற்பட்ட நோய் நொடி, துக்கம், சிரமம் ஆகியவற்றை அல்லாஹ் அகற்றிவிட்டான். இதுவெல்லாம் அவரை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியதற்கு உண்டான எடுத்துக்காட்டுகளாகத்தான் அல்லாஹு தாலா அவருடைய மேன்மையை குறித்து இப்படி தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறான். அந்த சமுதாய மக்களிலே கடைசி வரைக்கும் நல்வழி பெறவில்லை என்பதைத்தான் இந்த வசனங்கள் காட்டுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹு தாலா தன்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எண்ணற்ற சமுதாய மக்களை நல்வழிப்படுத்துவதற்கு எவ்வளவோ வழிகாட்டு முறைகளை எல்லாம் காட்டி தந்திருக்கிறான். அப்படி அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்டிருக்கூடிய வேதமறை குரானிலே அல்லாஹு தாலா ஒரு செய்தியிலே சொல்கிறான், சலாமுன் கவுலம் மிர் ரப்பிர் ரஹீம், நிகரில்லாத அன்புடையோன் அல்லாஹ்விடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று சொர்க்கவாசிகளுக்கு முகமன் கூறப்படும் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். எதற்காக வேண்டி அவர்களுக்கு இப்படி சொல்லப்படுகிறது? மறுமை நாளில் சொர்க்கவாசிகள் அந்த மாஷர் பெருவழியிலே, மறுமை பெருவழியிலே இருந்து புறப்பட்டு சென்று சொர்க்கச்சோலைகளில் தங்குவதற்கு தொடங்கிவிட்டால் அவர்களை பற்றிய கவலையின்றி தமக்கு கிடைத்த நிலையான அருட்கொடைகளிலும் மகத்தான வெற்றியிலேயும் அவர்கள் திளைத்து போயிருப்பார்கள். எனவேதான் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்த்து கூறப்படுகிறது. அந்த சொர்க்கத்திலே சலாம், அமைதி, நிம்மதி என்கின்ற இந்த வார்த்தைகளைத்தான் கேட்பார்களே தவிர இரைச்சலையோ, அருவருக்கத்தக்க இரைச்சலையோ, அருவருக்கத்தக்க சப்தங்களையோ அவர்கள் கேட்கவே மாட்டார்கள் என்கின்ற செய்தியையும் இந்த வேதமறையினுடைய வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசிகளுக்கு மற்ற எல்லா இன்பங்களையும் விட அல்லாஹுவே அவர்களுக்கு வாழ்த்து கூறுகின்ற இந்த விஷயம் பெரிய விஷயம். சொர்க்கவாசிகளுக்கு மற்றெல்லா இன்பங்களை விட அல்லாஹுவே சாந்திதான். அல்லாஹுவால் சொல்லப்படுகின்ற வாழ்த்து, அல்லாஹுவை பார்ப்பது மகிழ்ச்சி. இப்படி சொர்க்கவாசிகள் இந்த உலகத்திலே அடைந்த சிரமங்களையும் கஷ்டங்களையும் ஏனைய விஷயங்களையும் அவர்கள் இந்த இன்பங்களுக்கு மத்தியிலே பார்க்கின்ற போது உலகத்தில் சந்தித்த ஏனைய சிரமங்களுமே ஒரு தூசி போன்ற நிலையிலே தான் காட்சியளிக்கும். அந்த அளவுக்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா சொர்க்கவாசிகளை இன்பத்தால் திளைக்கச் செய்வதிலே ஒரு நிகரில்லாத நிலைப்பாடு கொண்டவன் என்பதற்கு இந்த வசனங்கள் எல்லாம் சரியான எடுத்துக்காட்டுகளாக காணப்படுகிறது. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா குறிப்பிடுகிறான், அல்யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். அவர்களுடைய வாய்களுக்கு இன்று நாம் முத்திரையிடுவோம். மறுமை நாளில ஒரு அடியார் செய்த அந்த குற்றம் குறைகளை வெளிப்படுத்துகின்ற நிலை வருகின்ற போது அவர்களுடைய வாய்களுக்கு நாம் முத்திரையிட்டு விடுவோம். சாக்கு போக்கு சொல்லக்கூடாதுல்ல. அவர்களுடைய வாக்கு மூலமெல்லாம் ஒரு பிடிமானம் இல்லாததாக போய்விடும். அடுத்து என்ன நடக்கும்? அவர்களுடைய கைகள் நம்மிடம் பேசுகின்ற நிலைமையை உருவாக்கி விடுவோம். வாயை திறந்து எதையாவது ஒன்று சொல்லி சமாளிக்க கூடாதுல. அவர்களுடைய கைகள் அவர்கள் செய்த குற்றங்களை குறித்து, பாவங்களை குறித்து நம்மிடத்திலே பேசும். அவர்கள் தேடிக்கொண்டிருந்த தீயவை பற்றி அவர்களுடைய கால்கள் சாட்சியம் அளிக்கும் என்று குறிப்பிடுகிறான்.
சர்வசாதாரணமாக உலகத்தில் என்னத்தையாவது ஒன்று செஞ்சுட்டு மறுமையில தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தோடு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்கள் வாய்ச்சமத்தின் மூலமாக எதையாவது மலக்குமார்களுக்கு மத்தியிலே அல்லது அங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு மத்தியிலே சொல்லி தப்பிக்கலாம் என்று நினைக்காதீர்கள். அதற்காகத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுடைய வாய்கள் அடைக்கப்படும், பூட்டப்படும், வாய் திறந்து பேச முடியாது, அந்த வாய்க்கு முத்திரையிடப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் செய்த குற்றங்கள் குறித்து உங்கள் கைகள் நம்மிடத்திலே தெளிவுபடுத்தும், கைகள் நம்மிடம் பேசும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். கைகளுக்கு பேசுகின்ற ஆற்றலை அல்லாஹ் கொடுத்து விடுவான். நாவுக்கு கொடுத்ததை போன்று கை பேசுகின்ற அளவுக்கு உண்டான ஒரு சூழலை அல்லாஹ் உருவாக்கி கொடுத்து, கால்கள் மனிதர்கள் செய்த அந்த பாவங்களுக்கு உண்டான அந்த சாட்சியம் அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்பதையும் அல்லாஹு தாலா இந்த ஜுசுவின் வாயிலாக நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை அறிவிக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய கடவாய் பற்கள் தெரியும் அளவுக்கு சிரித்தார்கள். அப்படி சிரித்த போது, அல்லாஹுடைய தூதரே, தாங்கள் சிரிப்புக்கு உண்டான காரணம் என்ன? சரி, உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது, அல்லாஹ் வ ரசூலுஹு அலம், நீங்களும் அல்லாஹ் தான் அதை பற்றி அறிந்தவர்கள் என்று சஹாபாக்கள் சொல்லிவிடுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வரலாற்று நிகழ்வை எடுத்துச் சொல்வார்கள். அடியான் தன்னுடைய இரட்சகனோடு, அதாவது அல்லாஹுவோடு மறுமை நாளில் செய்கின்ற தர்க்கம் குறித்து நினைத்து பார்த்து நான் சிரித்தேன் என்று குறிப்பிடுகிறார்கள். முதல் வசனத்தில் அல்லாஹ் என்ன சொன்னா? வாய்களுக்கு பூட்டு போடப்படும் சொன்னானா இல்லையா? முத்திரையிடப்படும் என்று. அதற்கு விளக்கமாக ஒரு நபிமொழி இடம்பெற்றிருக்கிறது. நாளை மறுமை நாளிலே மனிதன் அல்லாஹ்விடத்திலே தர்க்கம் செய்வான். அது எப்படிப்பட்ட தர்க்கம் என்பதை நினைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களுக்கு மத்தியிலே சிரிப்பை வெளிப்படுத்தினார்கள். தன்னுடைய இரட்சகனிடத்திலே, என்னுடைய இரட்சகனே, எனக்கு நீ அநீதி செய்வதில் இருந்து பாதுகாப்பு வழங்குவாய் என்று உறுதியாய் கூறினாய் அல்லவா? எனக்கு அநீதி இழைக்க மாட்டாய் என்று சொன்னாய் அல்லவா?
என்னுடைய இரட்சகனே, எனக்கு நீ அநீதி செய்வதில் இருந்து பாதுகாப்பு வழங்குவாய் என்று உறுதி அளிப்பாய் அல்லவா? எனக்கு நல்லதுதானே நடக்கும், நியாயப்படிதானே நடக்கும் என்று அவர் கேட்பார். அதற்கு அல்லாஹு தாலா உறுதியாக நான் சொல்கிறேன், உனக்கு ஒருபோதும் அநியாயம் நிகழாது. உன் தீர்ப்பு விஷயத்திலே, உன் முடிவு பற்றி உண்டான விஷயங்களிலே நீதியாகத்தான் தீர்ப்பளிக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்வான். உடனே அந்த அடியான், அப்படியாயின் எனக்கு எதிராக சாட்சியம் அளிக்க என்னிடமிருந்து அன்றி வேறு எந்த சாட்சியத்தையும் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கூறுவான். என் பற்றி உண்டான விஷயங்களை நான் தான் உனக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். அல்லாஹ் சொன்னான் அல்லவா, வாய்க்கு முத்திரையிடப்படும், கைகள் பேசும், கால்கள் சாட்சியம் அளிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னானா இல்லையா? அதற்கு உண்டான விளக்கமாக இந்த வரலாறு அமையப்பெற்றிருக்கிறது. எனக்கு எதிராக நான் மாத்திரம்தான் பதில் சொல்வேன், எனக்கு எதிராக வேறு எந்த ஒரு சாட்சியத்தையும் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்வான். அப்போது அல்லாஹ், இன்றைய தினம் உனக்கு எதிரான கணக்கு பார்க்க நீயும் சாட்சியம் அளிக்க கண்ணியமிக்க எழுத்தாளர்களான வானவர்களும் போதும் என்று சொல்வான். பிறகு அவனுடைய வாய்க்கு முத்திரையிடப்படும், அவனுடைய உறுப்புகளிடம் பேசுங்கள் என்று சொல்லப்படும். உடனே அவை அந்த அடியானுடைய செயல்களை பற்றி எடுத்துரைக்கும். பின்னர் அந்த அடியானும் அவனுடைய உறுப்புகளும் தனித்தனியாக பேசிக்கொள்வதற்கு அனுமதி அளிக்கப்படும். அந்த வேளையிலே அந்த அடியான், உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், நீங்க நாசமா போங்க, தொலைந்து போங்கள், உங்களுக்கு தானே நான் இவ்வளவு நேரம் அல்லாஹ்விடத்திலே வழக்காடினேன் என்று தன்னுடைய உறுப்புகளிடத்திலே அவன் சொல்வான். காரணம் என்ன? தண்டனைன்னு கொடுக்கப்பட்டா அது உறுப்புகளுக்கு தானே கிடைக்கும். உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தான் நான் நினைச்சேன், நீங்க என்னன்னு பார்த்தா உங்களுக்கு எதிராக நீங்களே சாட்சி சொல்றீங்களே, எனக்கு எதிராக சொல்வதாக நினைத்துக் கொண்டு உங்களுக்கு எதிராக நீங்களே தேடிக்கொள்கின்றீர்களே என்று அந்த அடியான் சொல்வான். இதை நினைத்து நான் சிரித்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட செய்திகளைத்தான் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஆக நாளை மறுமை நாளிலே வாய்க்கு முத்திரையிடப்படும், அடியார்களை அல்லாஹ் சந்திக்கின்ற அந்த வேளையிலே அடியார்களுக்கு தெளிவான வாய்ப்புகள் எல்லாம் வழங்கப்படும். அந்த வாய்ப்புகளிலே எல்லாம் அவர்கள் உண்மைக்கு முரணாக எதுவும் செய்ய முடியாது, நீதிக்கு முரண்பட்ட எந்த கருத்தையும் சொல்ல முடியாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றான், நாளை மறுமையிலே உங்கள் வாய்களுக்கு பூட்டு போடப்படும், முத்திரையிடப்படும், உங்கள் கைகள் பேசும், உங்களுடைய கால்கள் சாட்சியம் அளிக்கும் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். ஆக அருமையானவர்களே, நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த தருணத்திலே நம்முடைய செயல்பாடுகள் குறித்து நல்ல விஷயங்கள் பரிமாறிக்கொள்ள வேண்டும். நம்முடைய பாவங்களில் இருந்து பரிசுத்தமடைந்து அல்லாஹ்வை சந்திக்கின்ற போது நல்லோர்களாக, நன்மைகள் உள்ளவர்களாக, மேம்பட்ட மக்களாக அல்லாஹ்வை நாம் சந்திக்க வேண்டும். அப்படி சந்திக்கின்ற போது நம்முடைய வாய்க்கு முத்திரையிடப்பட்டாலும் நம்முடைய கரங்களும் கால்களும் நமக்கு சாதகமான முறையிலே, அதாவது உண்மைக்கு உடன்பட்டு நன்மையான விஷயங்களைத்தான் அவைகள் சாட்சியம் அளிக்கும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நல்ல ஒரு வாழ்வியலை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போது ஒளிபரப்பட்ட விஷயங்களில் இருந்து கீழக்கரை Al Bayyinah School சார்பாக கேள்விகள் கேட்கப்பட்டு பதில் சொன்னவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு உரிய சன்மானம் வழங்கப்படும். அல்லாஹு தாலா சன்மானங்களை பெற்றுக்கொள்கின்ற வாய்ப்பை உங்கள் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ்.